சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சுப்ரபாதத்துல நான்காவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா? அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமேத்தி 3 தடவை சொல்றியா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம ராம நாம வரானனே.
ராமநாம வராணனே. ஸ்ரீராம
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே.
ஸ்ரீ ஸ்ரீராம ராம.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம ராம வரானனே.
சரி சித்தார்த், நான் மூணாவது ஸ்லோகம், மூணாவது ஸ்டான்ஸா அதை படிக்கிறேன், நீ அர்த்தம் சொல்லு. மாத சமஸ்த ஜெகதாம் மதுகைடபாரேஹே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீ சுவாமின ஸ்ருத ஜன பிரியதானசீலே ஸ்ரீ வெங்கடேஷ தைதே தவ சுப்ரபாதம். மாத சமஸ்த ஜெகதாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பாட்டுல யாரை பத்தி சொல்றாங்க?
லக்ஷ்மி பத்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த ரெண்டு அரக்கர்களை கொன்ன
விஷ்ணுவே.
விஷ்ணுவே,
மாத சமஸ்த ஜெகதாம் அப்படின்னா யாரு?
அந்த உலகத்தோட தாயே
அப்புறம் வக்ஷோ விஹாரிணி, அவங்க ரெண்டு பேரையும் அழிச்சுட்டா அப்ப மனசுல யார் வந்திருக்கணும்? வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே.
லக்ஷ்மி இருக்கணும் மனசுல.
ஆமா. அதுக்கப்புறம் ஸ்ரீ சுவாமினு ஸ்ருத ஜனப்பிரியதான சீலே, எப்பேற்பட்ட லக்ஷ்மி எப்பேற்பட்டவன்னு சொல்றாங்க? தானசீலே ஜனப்பிரிய அப்படின்னா அதெல்லாம் என்ன?
கொடுத்துட்டே இருப்பாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க.
கருணை உள்ளம் கொண்டவள் அப்படின்னு அர்த்தம் தானசீலே அப்படின்னா.
ஆமா.
ஸ்ரீ வெங்கடேச தைத்தே தவ சுப்ரபாதம். ஸ்ரீ வெங்கடேச தைத்தேன்னா வெங்கடேசனுக்கு பிடித்தவளே. தவசுப்பிரபாதம், தவசுப்பிரபாதம்னா என்ன அர்த்தம்?
அது
சுப்பிரபாதம்னா என்னன்னு அர்த்தம் சொன்னேன்? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பியூட்டிஃபுல் டான் அந்த மாதிரியா?
அழகான விடியல், விடியல் பொழுது, பிரபா அப்படின்னு சொன்ன என்ன ஞாபகம் இல்லையா? தவ சுப்பிரபாதம் அப்படின்னா இந்த காலை பொழுது, விடியல் பொழுது ரொம்ப அமோகமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். சரி, இப்ப நான்காவது ஸ்லோகம் சொல்றேன், நான்காவது ஸ்டான்ஸா, அதை படிக்கலாம் இன்னைக்கு. முதல்ல படிக்கிறேன், அப்புறம் அர்த்தம் சொல்றேன். தவசு பிரபாதம் அரவிந்த லோச்சனே பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே விதி சங்கரேந்திர வனிதார்பி அர்ச்சிதே விருஷசைலநாத தயிதே தயானிதே. இதுதான் பாட்டு. சரியா? இப்போ ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். தவசுப்பிரபாதம் அரவிந்த லோச்சனே. தவசுப்பிரபாதம் இப்பதானே பார்த்தோம். இந்த அழகிய விடியற் பொழுது என்ன இருக்கணுமா? அரவிந்த லோச்சனே. அரவிந்தன்னா என்னன்னு தெரியுமா? அரவிந்த் அப்படின்னு ஆள் பேர்லாம் வச்சுக்கிறாங்களே, அப்படின்னா என்ன தெரியுமா?
ம் அரவிந்த்னா தெரியலையே.
தெரியலையா? அரவிந்தன்னா இப்ப தாமரை பூன்னு அர்த்தம்.
ஓ.
லோச்சனம், லோச்சனம்னா கண்.
ஆனால் தாமரைப்பூ வந்து அந்த அப்படி அந்த மீனிங் வந்து ஒரு கேர்ள்.
ம்.
தாமரைங்கிறது பொதுவாகவே எல்லா பூவுமே பெண்கள் பேர் தான்மா. அரவிந்த லோச்சனை அப்படின்னா அரவிந்த் அப்படிங்கிறது ஆண் பேரும் தான். இப்ப விஷ்ணுவுக்கு பேர் தாமரை கண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தாமரை போன்ற கண்கள். நான் சொல்லியிருக்கேன்ல, சனாதன தர்மத்தின்படி எல்லா தெய்வங்களும் கை தாமரை, பாத கமலம், கால் தாமரை, பெண்களா இருந்தாங்கன்னா மார்பகங்கள் தாமரை, எல்லாத்தையுமே தாமரையை வச்சுதான் வர்ணனை. நம்ம சுவாமி சிலைகள் பார்த்தாலே எல்லார் கையிலையும் தாமரையும் இருக்கும்ல, அதுதான்.
ஆமா.
அதனால இந்த இடத்துல அரவிந்த லோச்சனே அப்படின்னா இந்த இந்த விடியற் பொழுத உன்னுடைய தாமரை கண்ணை கொண்டு நாங்கள் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? சரி, அடுத்த வரி. பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே. பவது அப்படின்னா அது நிகழ்றது. பவ பவ, அதனாலதான் புவனம் அப்படின்னா உலகம்னு பேரு. எது இங்க நீங்க நிகழ்கிறது இல்ல, அதனால பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே. பிரசன்னா என்ன அர்த்தம்? பிரசன்னான்னு பேர் கூட இருக்கே.
ம்.
பிரசன்னா என்ன?
நல்லதா பிரசன்னம்னா தெரியல.
பிரசன்னம்னா பிரசன்ன வதனம் தியாயத்து. சுக்லாமரதனத்துக்கு சொல்லும் போது கூட சொல்லியிருக்கேனே, பிரசன்ன வதனம், ஒளி பொருந்திய முகம் அப்படின்னு. அந்த ஹேலோன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்கல்ல,
ம். Halo halo.
hello hello.
Halo, halo, Hollow, ஹாலோனா ரொம்ப ஓட்டையா இருக்குன்னு அர்த்தம். ஹாலோ அது HOLLOW. ஒளி தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவோம்ல, நம்ம சமஸ்கிருதத்துல தேஜஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
உடம்ப சில பேரை பார்த்தாலே அப்படியே ரொம்ப
சில பேர் பேர் வந்து தேஜஸ்ன்னு வச்சுக்காங்க.
ஆமா தேஜஸ்ன்னு வச்சுப்பாங்க. அப்படின்னா அவங்க ஒளி பொருந்தியவர்களா இருக்காங்க அப்படின்னு. தேவர்களுக்கெல்லாம் வந்து அதை ஒரு அடையாளமா சொல்லுவாங்க. டெமிகாட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு அதை ஒரு அடையாளமா சொல்லுவாங்க.
ம்.
என்னன்னா தேவர்களுக்கு வந்து ஒளி,
டெமினா ஏதோ வந்து அந்த மாதிரி நினச்சேன்.
டெவில், அது டெமினா பாதின்னு அர்த்தம், சரியா?
ம்.
இந்த தேவர்களுக்கு வந்து ஒளி பொருந்திய உடலை உடையவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள சுத்தி.
டெமிகாட்னா வந்து அவங்க வந்து ஒரு ஹாஃப் காட் மாதிரி, ஆனால் அவங்க வந்து நம்மளை சும்மா பார்த்துப்பாங்க அந்த மாதிரியா?
ஆமா ஆமா, கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட் தான்.
ம்.
சரி, சரி நம்ம பாட்டுக்கு வருவோம். பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே, அதாவது என்ன சொல்றது, முக சந்திர மண்டலே, ஒரு சூரிய இது நிலாவை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கோ, உன்னுடைய முகத்தை பார்த்தா நிலா முகம் மாதிரி இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிறாங்க.
ம்.
சரியா? அதாவது மண்டலம் அப்படின்னா அந்த ஹாலோ ஒளி பொருந்தியதுன்னு அர்த்தம். பிரசன்னா ரொம்ப ஒரு கைண்டா இருக்கிறது, அன்பான அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது விதிசங்கரேந்திர வனிதாபிர் அர்ச்சிதே அப்படின்னா விதி அப்படின்னா பிரம்மான்னு, பிரம்மாக்கு இன்னொரு பேர் விதி. ஏன்னா பிரம்மா தானே நமக்கு அடுத்து என்ன நடக்கணும், அடுத்து இவனுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு எழுது.
வந்து விதி அப்படின்னு சொல்லி
ஆமா, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்றோம்ல, அந்த தலையெழுத்து தான் விதி. ஏன்னா அந்த நம்ம தலையில நம்ம என்ன சொல்லுவாங்க, ஓ பிரம்மா ஒவ்வொருத்தரை படைக்கும் போதும் இவனுக்கு இந்த காலத்துல இந்த இது நடக்கணும் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். அதனால விதிக்கே பிரம்மாக்கே விதின்னு ஒரு பேர். இந்த இடத்துல விதி சங்கரேந்திர வனிதாபிர் அர்ச்சித்தே அப்படின்னா யார் யாரெல்லாம் உன்னைய வந்து வணங்குறாங்க, உன்னைய தொழறாங்க அப்படின்னு வரிசையா சொல்றாங்க. விதி அப்படின்னா பிரம்மா. சங்கரன், சங்கரன்னா யாரு?
சங்கர்.
விஷ்ணு, பிரம்மா.
விஷ்ணுவா? பிரம்மா தான் விதின்னு சொல்லியாச்சு. அப்ப சங்கர்னா யாரு?
ஓ, சிவன்.
அப்பாடி சிவன். சரியா? சங்கரன், ஆதிசங்கரர்னு நம்ம சொல்றோமே, சிவனுடைய அம்சமா தானே ஆதிசங்கரரை சொல்றோம்.
ஆமா.
அப்புறம் நீ விஷ்ணு பிரம்மான்னு வாய்க்கு வந்து சொல்லிட்டு இருக்க. ஏண்டா சங்கரன் அப்படின்னா சிவன்.
ம்,
விதி சங்கர இந்திரன், இந்திரன்னா தெரியும், தேவர்களுடைய தலைவன். சரியா? அப்ப விதி சங்கர இந்திர அப்படின்னு சேர்த்து சொல்லும் போது விதி சங்கரேந்திர அப்படின்னு வருது. வனிதாபிர் அர்ச்சிதே அப்படின்னா எல்லாரும் உன்னைய ரொம்ப வணங்குறாங்க, உன்னைய தொழறாங்க, உனக்கு சேவை செய்யறாங்க அப்படின்னு பெருமையா சொல்றாரு. கடைசி வரியில விருஷ சைலநாத தயிதே தயானிதே. விருஷசைல அதாவது ஒரு 7 மலை இருக்கு. இப்ப நம்ம 7 மலையான்னு நான் போன பாட்டிலேயே சொன்னேன்ல, நம்ம இவரு பெருமாளுக்கு வந்து விஷ்ணுவுக்கு 7 மலை அப்படின்னு ஒரு பேரு. ஏன்னா திருப்பதி ஊர் இருக்குல்ல ஆந்திர பிரதேஷ்ல, அதுல 7 மலையில மேலதான், 7வது மலை மேலதான் அந்த திருப்பதி தேவஸ்தானம் இருக்கு.
ம்.
அது 7 மலை என்னென்னா சேஷாத்ரி, வெங்கடாத்ரி, நாராயணாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, விருஷபாத்ரி, அஞ்சனாத்ரி அப்படின்னு 7. இதுல விருஷபாத்ரி அப்படிங்கிற மலையில விருஷபாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனை விஷ்ணு அங்க சக்கராயுதத்தை வச்சு அவனை வதம் செஞ்சார். அதனால இந்த இடத்துல விருஷ சைலநாத அப்படின்னு வருது இல்ல, இந்த இடத்துல விருஷ சைலநாதன் அப்படின்னா நாதன்னா தெரியும்ல, ரங்கநாதன், கைலாசநாதன். நாதன்னா என்ன அர்த்தம்?
நாதன் நான் விஷ்ணு.
நாதன்.
நாதன்னா தலைவன் அர்த்தம். இந்த இடத்துல விருஷ சைலநாத, சைல அப்படின்னா சைலன்னா மலைன்னு அர்த்தம். இதுல பார்வதிக்கு சைலஜான்னு இன்னொரு பேரு.
சைலனா மலை, ஜம்முனா எழும்புவது, சைலஜா மலையில் தோன்றியவள். நான் சொல்லியிருக்கேன்ல, கலைமகள், மலைமகள், அலைமகள் அப்படின்னு. விஷ்ணு இது பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மிக்கு. அதனால இந்த இடத்துல விருஷசைல அப்படின்னா அந்த 7 மலையில ஒரு மலை வந்து விருஷாத்ரி அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மலையின் தலைவனே, அதைத்தான் விருஷசைலநாதன் அப்படின்னு சொல்றாங்க, விஷ்ணுவை சொல்றாங்க. அவனுடைய தயித்தே தயானித்தே, அவனுடைய அவன் போற்றக்கூடிய லக்ஷ்மி தேவியே அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதுதான் பாட்டுக்கு அர்த்தம். இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், எங்கூட சேர்ந்து திருப்பி சொல்லுங்க. தவசுப்பிரபாதம்
தவ சுப்ரபாதம்
சுப்ரபாதம்
அரவிந்த லோச்சனே
அரவிந்தலோச்சனே
ரவீந்திரலோச்சனே
பவது பிரசன்ன
பௌது பிரசன்ன
பவது பிரசன்ன முகச்சந்திர மண்டலே
முகச்சந்திர மண்டலே
முகச்சந்திரமண்டலே
விதிசங்கரேந்திர,
விதி சங்கரேந்திர
வீதிசங்கரேந்திர
அது விதி சங்கர இந்திர, அதை சேர்த்து சொல்லும் போது விதி சங்கரேந்திர வனிதாபிர் அர்ச்சிதே
வனிதாபிர் அர்ச்சிதே
வனிதாபிரக்ஷிதே
விருஷசைலநாத
விஸ்வலீலநாத
விஷசைலநாத தயிதே
தயிதே தயானிதே.
வைத்தே தயானிதே.
தயானிதே.
இன்னைக்கு இது போதும்.